வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வணக்கம் எதுமா?
தாய் அன்பே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற.
ஏய் வணங்க வணங்க வணங்க.
தாய், இனி நலமோடு இருக்க வேண்டும்.
ஏய் நான் நல்லா இருக்கிறேங்க, பிரச்சனை கிடையாதுங்க. ரெண்டு ஏக்கரா இருக்குது, வரையா ஏறு ஓட்டியா?
சரி தாய், அதிகாலை எழுந்து எனக்கு முன்ன வர வேண்டும் தானே.
ஆமாங்க ஐயா, அது ஏன் கேட்குறேன், அது ஏன் கேட்குறேன்?
இன்று மட்டும் என்ன காலத்தாமதம்
வந்த வேலையை விட்டு அதுக்காகிட்டீங்களே.
ஏண்டா?
எனக்கு என் பொண்டாட்டி ஒரே சண்டை, ஒரே கலாட்டம், ஒரே தகராறு. உண்மை அஞ்சு சைடுக்கு ஆள் சொறி விட்டு வந்துட்டேன் நான்.
ஏய், மனைவி அடிக்கிற ஒரு கணவனடா.
எங்க அதுக்கு நான் பார்த்துட்டு பொண்டாட்டி அடிக்க முடியும்? என் பொண்டாட்டி தான் நான் அடிக்க முடியும்.
என்னடா சொல்ற? என்னடா சொல்ற?
ஆமாங்க, பொண்டாட்டி எதுக்கு தாலி கட்டுறான்?
எதுக்கு எதுக்கு கட்டுறான்?
கோய் பெருமை கட்டுறான் தாலியா? இன்னும் கொஞ்சமா செலவு ஆகுது தாலி கட்டுறதுக்கு.
அடிக்கிறதுக்கா தாலி கட்டுறான்?
அரை தமிழ் நீ வாரா.
ஆ,
இங்கிருந்து பொண்ணை பார்க்க போகிறதுக்கு ஒரு பத்து பேர் இட்டு போகணும், அவனுக்கு குவார்டர் வாங்கி தரணும். அங்கிருந்து பத்து பேர் வரும், அவனுக்கு குவார்டர் வாங்கி தரணும். இதெல்லாம் பத்திரிக்கை அடிக்கணும், அடிச்சு சத்தத்தை வைக்கணும். சத்தத்தில் வந்து எல்லா செலவும் பண்ணணும், சாப்பாடு பண்ணணும், எல்லாம் பண்ணணும். இதெல்லாம் எல்லாரும் குவார்டர் வாங்கி கொடுக்கணும். இவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுறேன். ஒரு வீட்டுக்காரன் யாரா கேட்டால் யாரா சேஞ்ச் பண்ணுமா கூடாதா?
ஏண்டா டேய், செய்து போடணும்.
சேஞ்ச் பண்ணணுமா கூடாதா? அவன் சேஞ்சே போடலைங்க. எனக்கு வடனா ரொம்ப பிரியம், வடனா பிரியம், அதுவும் மெது வடனா ரொம்ப பிரியம்.
யா, சரி சரி, மிருது வேணாம்.
ஆமாம், எங்கன்னா கல்யாணம்னா நான் தான் முதல் பந்திக்கு இருப்பேன்.
முதல் பந்தி,
ஆமாம், எங்கன்னா காரியம் கரமாந்திரமா நான் தான் முதல் பந்திக்கு இருப்பேன்.
அதுலேயும் முதல் பந்தி.
ஆமாங்க, இதெல்லாம் இருந்தங்க பெருசு போட்டு போச்சு.
சரி
என் பொண்டாட்டி வட சொல்ல, பொங்கல் வச்சு என் பொண்டாட்டி வட சொல்ல, விநாயகர் சதுர்த்தி வந்து என் பொண்டாட்டி வட சொல்லுங்க.
சரி, விளங்காதனா வாங்கி கொடுத்தா தானே செய்வான்.
ஏங்க நான் வாங்கி கொடுத்துங்க, அவ உட்காந்து சீரியல் பார்த்துங்க கிடக்குறா.
ஓ, சீரியல் பார்க்குறாங்களா?
ஆ, இந்த சீரியல் ஒன்று போட்டானாங்காட்டி அது உட்காந்து பார்த்து அதே பார்த்து கிடக்குறாங்க.
ஏய்,
இதில் வேற அவங்க நடிக்கிறாங்க. ஓட்டா இவன் ஓட்டான் அப்படியான்ட்டான், ஐயோ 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 ஐயோன்னு இவங்க எதுவும் உட்காந்து நடிச்சுங்கிறாங்க. ஏ இதெல்லாம் என்ன நடிப்பேன்? எனக்கு ஆத்திரம் வந்துச்சு. எப்படி நீ வடை சாப்பிட்டான்னு சொல்லிட்டு நேராக ஒரு கடைக்கு போயிட்டேன்.
அப்படின்னு கடைக்கு போயிட்டியா?
ரெண்டு வடை வாங்கி சாப்பிட்டேன்.
சரி சரி, வடையில விட போன மொத்தம் போடுவான்.
அதில் பூனை மாதிரி சும்மாடிச்சு. ஆட போட்டுக்கிறாங்க கம்யூனிட்டி.
சி,
எவ்வளோ செலவு பண்ணி நான் சம்பாதிச்சு இருந்து வடை வாங்குறேன், பூனை மாசம்லாம் ஏன்டா போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டுங்க.
ஏய்,
அது காதல் வச்சு பீசல் அடிக்குது.
அப்படியா?
கேணிக்காடு போய் உட்காந்தா என்ன பண்ணு, எனக்கு ஆத்திரம் வந்துச்சு.
சரி, ஏ,
கடைக்காண்ட போனேன். அட பாய், ஏன்டா வடையில பூனை மசாலாம் போறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், டேய் நான் ஹோட்டல் மாஸ்டர்டா, உள்ள வடை சுட்டுங்க நான் போய் கேள்றானா.
என்ன சொன்னான்? சரி, அப்படி போ.
உள்ள போய் பார்த்தா வடை சுட்டுங்கிறது ஒரு சொக்கா கூட கிடையாதுங்க. கட்டம் கரியல்னு உக்காந்துங்கிறான்.
சரி, ஐயோ,
அவன் ஒருத்தன் மட்டும்தான் உக்காந்துங்கிறான். வடை எப்படி சொல்றான் தெரியுமா?
எப்படி சொல்றான்?
அவனுக்கு ஒரு கையே கிடையாது.
கையில்லாத எப்படி விட சொல்றான்?
விட்டான் மாட்டியே அல்றான் தட்டுறான் போடுறான், அல்றான் தட்டுறான் போடுறான், அல்றான் தட்டுறான் போடுறான்.
சி,
இம்மா மாவு ஓட்டிங்குதுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ,
அப்போதான் எனக்கு தெரிஞ்சிச்சு, அட்டாட்டா நான் சாப்பிட்டது பூனை மசூர் கிடையாது, அவன் அக்குள் மசூருன்னு காசல் வச்சு பீசல் அடிச்சிச்சு.
அடடா, ஏ
அதை பார்த்து எனக்கு வாந்தியா வந்துச்சுங்க.
சரி,
அதே ஆத்தத்தில் வந்து என் பொண்டாட்டி அடிச்சு சைடுக்கு அவளை சொருவிட்டு வந்துட்டேன்.
அட படுபாவி, எவனோ செய்த தவறுக்கு அவன் என்னடா பண்ண மனைவி?
ஆ நாங்கள் அடிப்புங்க.
ஆ
அடிச்சு அவனும் அவன் சும்மா இல்லை, நேராக போனான் கேஸ் கொடுத்துட்டான்.
ஏ, அடே,
இனிமே நான் இவனா கூட வாழ மாட்டேன் அவனுக்கு கேஸ் கொடுத்தான் பொண்டாட்டி.
பின்ன கொடுக்காத இருந்தால் எத்தனை நாளைக்கு வர முடியும்?
என்ன பண்ண, கோர்ட்டுக்கு போயிட்டான்.
ஆ
அவரு டைவர்ஸ் கொடுக்குறாரு, ரெண்டு பேரும் பிரிஞ்சு போங்க, நெக்ஸ்ட் ஒரு பதினஞ்சு லட்சம் கட்டு போடான்ட்டாரு.
பிரிஞ்சு போங்க. பதினஞ்சு லட்சமா?
ஆ ஆட எங்கிட்ட அம்மா துட்டு இல்லை அவன் சொல்றாங்க.
உங்கள்கிட்ட எங்கடா இருக்குது ஐம்பது துட்டு?
அந்த ஆளு என்ன பேசுறீங்க, எங்கிட்ட இருக்கு விடுங்க, அவன் கேட்டு சொல்றேங்க.
பதினஞ்சு லட்சம் கட்ட சொல்கிறேன். அவன் கோர்ட்டில் ஐயா.
பதினாலு லட்சம் கொடுறான்றான் நீதிபதி.
சரி. ஆ எது?
நான் என்ன பண்ணேன், என்ன கேட்டேன். மூணு முடிச்சு போட்டல, பதினஞ்சு லட்சம் கட்டு போலான்றான்.
மூணு முடிச்சுக்கு
சரி பரவாயில்ல இப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் அங்கே கடத்தை வாங்கி ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கட்டிட்டேன்.
அஞ்சு லட்சம் யார் கட்டுறது?
மீதி பத்து லட்சம் எங்கன்னு கேட்குறான். ஏய் நான் போட்டது ஒரு முச்சு தான், பின்னாடி நின்று இந்த பொம்பளைங்க ரெண்டு முச்சு போட்டாங்க, அவங்ககிட்ட வாங்கிக்கிட்டான்ட்டேன்.
அடட.
ஆமா அவங்க நின்று போட்டவங்க பெரிய பணக்காரு, அவங்ககிட்ட கேஸ் போட்டு பத்து லட்சம் வாங்கிட்டாங்க.
ஏ பெரிய பணக்காரர். சரி,
வாங்கின்னு வெளியே வந்தோம்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டோம்.
அதான் பஸ் ஸ்டாண்ட் நின்று இருந்தீங்க பார்த்தா.
ஆ ஒன்று சேர்ந்துட்டோம். ஆனால் ரெண்டாவது நான் தாலி கட்டலை.
ஏன் கட்டுற?
தாலி கட்டினா பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு அஞ்சு ரூபா குயிக் பஸ் வந்து ஒட்டி விட்டேன்.
சரி, ஓட்டிட்டியா?
இனிமேல் கேஸ் போட்டால் கூட எதுவும் செல்லாது. அது அதான் நாங்களாம் அப்படியே அப்போ டாலு என்ன நம்மளுக்கு எதனா ஒட்டிக்க என்ன ஏதாவது கேட்டீங்க சொல்லிவிட்ட விட்டு தள்ளி.
டேய் டேய், அறிவன் சிகரண்டா நீ. அறிவு கட்டவன ஏன் காலத்தை விட்ட கட்டுக்கதை கொட்டது?
Yes of course tell me come on.
நான் அன்பே அபிராமி என்ற ஒரு பெண்ணை மணந்தேன்.
சிச்சிக்கினே பெண்ணிக்கு புள்ள.
அவளை மனதில் சில ஆண்டுகள் பிள்ளையே இல்லாமல் இருந்தான்.
Yes of course.
சிவனை குறித்தேன், தவமதை புரிந்தேன்.
ஆ ஆமாங்க.
சிவனருளால் ஒரு பிள்ளையும் பிறந்தான். டாய், அவன் பிறந்தவன் மனைவி இறந்து விட்டான்.
ஆ பரவாயில்ல போட்டுங்க. பொண்டாட்டி தேவையில்லைங்க, பொண்டாட்டி தேவையில்ல.
யா
அவன் தாலி கட்டு போ இதுங்கிறான்.
எதுக்கு?
ஏன்டா தாலி கட்டுன்னு இப்போ வேதனை படுறான். சில பேர் பார் டீ கல்லே உட்காந்து கிடப்பான், சில பேர் பார் ஒயின் ஷாப்லேயே பத்து கிடப்பான், சில பேர் தான் சாமி சபரிமலை மாலை போட்டு ஓடி போறான். ஏன் போறான்?
யா
வீட்டுக்கு போனா பார்த்தா அரிசி இல்லை, மிளகா இல்லை, பருப்பு இல்லை, அது எல்லாம் நாங்கள் தான் வாங்கி போனோமா?
என்னோட அறிவு கட்டவனே, ஆண்மகன் சம்பாதிப்பதுக்கு அதுதானே, குடும்பத்தை பார்த்தானே.
ஏ இதுக்கு ஆம்பளையா போனான். அப்ப ஏ ஏர் வேலை நேரத்து விட்டு வச்சுக்கிறான்.
ஏறி வேலையா?
ஆமா ஆம்பளைங்க பிரியா இருக்கு தான் ஏர் வேலை விட்டு வச்சுக்கிட்டு.
டேய் டேய்,
அண்டர்ஸ்டாண்ட்?
இன்னும் ஆறு வாரம் போனா அப்படியே நிக்குதுடா.
ஏங்க எலெக்ஷன் முடிஞ்சு மூட்டை மூட்டை வரப்போது பாரு.
ஆ வர வர இழுத்து போட்டு இழு.
ஏய்
எனது மனைவி இருந்த போது செல்வனை கண்ணை இவை போல் காத்து வளர்த்து விட்டேன்.
Yes of course.
அன்று அவன் ஜாதகத்தை கணித்து பார்த்தேன்.
ஓகே.
இவன் சிவன் அருளால் பிறக்கு சிவமணி என்று பெயர் என் மகனும் சிவமணி வெளிநாடு சென்றவன் வந்து கொண்டிருக்கா.
Ah நைஸ் நேம். அப்படியா?
அவன் வரவேற்பு விழா உன் தலைமையில் நடத்துவேன்.
வராரா? இங்க வந்துட்டாரா?
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரமில்லை.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவுகள் பெருமகள் இல்லை, அன்னை தந்தை
அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுள் நெஞ்சம்.
தன்னலமற்ற தாய்மை நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுள் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுள் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் மாந்தர்
அந்த தெய்வம்
மண்ணுயிர் காப்பர் வந்தரும் தெய்வம்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம்.
அன்னை பிதாவும் தெய்வம்.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமையில் சிறந்த பூமியை உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு.
வறுமையில் சிறந்த பூமி ஒன்று, பூமியை மிஞ்சும் தாய் மனம் ஒன்று.
பொறுமையில் சிறந்த பூமியை உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு. கோவில ஒன்று குடும்பத்தில் ஒன்று,
கோவில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று.
கோவில ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணை தாயின் கடவுள்.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.